நன்றி தலைவா ஐயா ராசா செல்லங்களா எனக்கு உண்மையை சொல்றேன் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இந்த மீட்டை நீங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து கேப்பீங்களான்னு வேற லெவல் நீ அர்ஜுன் அவர்கள் சொன்னதும் நிர்மல் குமார் சார் அவர்கள் பேசினதும் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ மீண்டும் நாளை இன்னொரு செட் ஆஃப் பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட நாளைக்கு சந்திப்போம் தேங்க்யூ நன்றி நன்றி